அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அழகிய செய்தி ஒரு நாள் காலையில் ஒருவன் எழுந்திருக்கிறான் பாதுகாப்பான நிலையில் மூன்று வேலை உணவு அவனுக்கு இருக்கிறது அன்றைய உணவு இருக்கிறது ஆரோக்கியமான உடல்நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இவன் யார் தெரியுமா மூன்று வேலை உணவு ஆரோக்கியம் பாதுகாப்பு இந்த மூன்றும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் அவன் அதை கொண்டு திருப்தி அடைந்து விட்டால் ஒட்டுமொத்த உலகமும் அவனுக்கு கிடைத்ததைப் போல் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலகி வசல்ல அவர்கள் சொல்கிறார்கள் இன்று மனிதன் அது இல்லை இது இல்லை எனக்கு அல்லா அதை கொடுக்கவில்லை இதை கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் கொடுத்ததை மறந்து விடுகிறாள் தூதர் யாரை முன் உதாரணமாக சொல்லுவது அவர்களுக்கு மூன்று வேளை உணவு கூட தொடர்ச்சியாக கிடைத்தது கிடையாது இரண்டு நாள் தொடர்ச்சியாக அவர்களுடைய வீட்டில் அடுப்புகள் எரிக்கப்படுவது கிடையாது இரண்டு நாள் அவர்களுக்கு ரொட்டி துண்டும் என்னையும் அவர்களுக்கு உணவாக கூட கிடையாது பசிக்காக வயிற்றில் இரண்டு கல்லை சுமந்து அந்த பசியை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள் അള്ളാഹുടി യൂദ് സാഹു വലി വസ്ലമുടിയുടെ